கொலை வழக்கில் தலைமறைவாக இருந்த பிரபல ரவுடி கோர்ட்டில் சரணடைந்தார். விழுப்புரம் மாவட்டம் கீழ்புத்துப்பட்டு சாவடி பகுதியைச் சேர்ந்தவர் ஜனா என்கிற விமல்ராஜ். பிரபல ரவுடியான இவர் மீது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டக்குப்பம் பகுதியில் வினோத் மற்றும் அவரது சகோதரர் விமல் கொலை வழக்கு உட்பட பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. இந்த நிலையில் கொலை வழக்கு விசாரணைக்கு திண்டிவனம் கோர்ட்டில் ஆஜராகாமல் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக ஜனா தலைமறைவாக இருந்து வந்தார். அவரை கைது செய்து ஆஜர்படுத்த கோர்ட் பிடிவாரண்ட் பிறப்பித்தது. இதையடுத்து விழுப்புரம் போலீஸ் சூப்பரிண்டென்டென்ட் சரவணன் உத்தரவின் பேரில் தனிப்படை போலீசார் ஜனாவை தேடி வந்தனர். அவர்கள் தன்னை கைது செய்ய நெருங்குவதை அறிந்த ஜனா புதுச்சேரி கோர்ட்டில் நேற்று சரணடைந்தார். ஏற்கனவே புதுச்சேரி கொலை வழக்கு ஒன்றில் அவர் ஆஜராகாமல் இருந்த நிலையில் அந்த வழக்கை காரணம் காட்டி கோர்ட்டில் சரணடைந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் அவர் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். தீவிரமாக தேடப்பட்டு வந்த நிலையில் புதுவை கோர்ட்டில் ஜனா சரணடைந்தது விழுப்புரம் தனிப்படை போலீசாருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.